Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? அந்த கடினமான பணக்காரன் தன் நாயோட வாக்கிங் போனான். அந்த வழியா வியாபாரம் பண்ணிட்டு இருந்த இளநீர்காரு, ஐயா வந்து ஒரு இளநீர் சாப்பிட்றது அப்படின்னு கூப்பிட்டான். பதிலுக்கு அந்த பணக்காரன், வரும்போது பாத்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொன்னான். அப்பதான் அந்த வியாபாரி அந்த பணக்காரன் கையில பிடிச்சிருந்த நாயை பார்த்தான். அதோட வாலு ஒரு கொம்போடு சுத்தப்பட்டிருந்துச்சு. பார்க்கவே பரிதாபமா இருந்துச்சு. ஐயா, இதோட வாலு ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டான். பதிலுக்கு அந்த பணக்காரன், அதுவா, போற வரவங்களை பார்த்து வாலாட்டுதுப்பா, அதனாலதான் இப்படி பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு ரொம்ப கர்வமா சொன்னான். இதை கேட்டோன்னு அந்த வியாபாரிக்கு எப்படியாவது அந்த நாயை அவன்கிட்ட இருந்து மீட்கணும்னு தோணுச்சு. உடனே அவன், ஐயா இந்த நாயை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, இதுக்கு எப்படி ட்ரைனிங் கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், சரிப்பட்டா சரி, இல்லைன்னா ஒரே போடு போட்டுறேன் அப்படின்னு சொன்னான். அந்த பணக்காரனும் பதிலுக்கு, ஆ அப்படியா, அவ்வளவு விஷயம் உனக்கு தெரியுமா, சரிப்பா இந்தா நீயே ட்ரைனிங் கொடு அப்படின்னு அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவன் வாக்கிங்க்கு போயிட்டான். திரும்பி வரும்போது அந்த இளநீர் கடைக்கிட்ட அந்த நாயை காணோம். என்னப்பா நாய் எங்க அப்படின்னு கேட்டாரு. பதிலுக்கு அந்த வியாபாரி, ஐயா அது உங்களுக்கு ஏத்த நாய் கிடையாது ஐயா, ஒரே போடு போட்டுட்டேன் அப்படின்னு சொன்னான். பதிலுக்கு அந்த பணக்காரன், அது இன்னும் சரிதான், நான் மார்க்கெட்ல போய் வேற நாய் வாங்கிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட வியாபாரி ஆடி போயிட்டாரு. ஐயோ, இவர் திரும்ப இன்னொரு நாயை வேற கஷ்டப்படுத்தணுமா? அதனால அவன் இப்படி சொன்னான், ஐயா உங்களோட ரேஞ்சுக்கு இந்த நாய் பூனை இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நல்ல சிங்கம் புலின்னு வளங்க ஐயா, கெத்தா இருக்கும் அப்படின்னா. அப்புறம் பணக்காரன் அது இன்னும் சரிப்பான்னு சொல்லி நழுவி போயிட்டாரு. என்னங்க, நம்மள நிறைய பேர் இப்படிதான், அவங்க வளர்க்குறாங்க இவங்க வளர்க்குறாங்கன்னு பார்த்து நாய் பூனைன்னு வளர்க்க ஆரம்பிக்கிறது. ஆனா அதை சரியா பராமரிக்கிறோமா? வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? நீதிமான் தன் மிருக ஜீவனை காப்பாற்றுகிறான், துன்மார்க்கனுடைய இரக்கமும் கொடுமையே. நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். என்னங்க, நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புற நீங்களும் நானும் நீதிமான்கள். அப்போ நம்மளோட மிருக ஜீவனை நம்ம எப்படி பார்த்துக்கிறோம்? என்னங்க, நிச்சயமா நம்மளோட இரக்கம் உத்தமமானதா இருக்கும்னு நான் நம்புறேன். God bless you all.